இந்த இடத்திலே தர இருக்கின்றோம். குறிப்பாக மீலாது விழாக்கள் உலகெங்கும் இந்த காலப்பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடந்த பல தசாப்தங்களாக இடம்பெற்று வருகின்ற வெலிகாமம் பைத்துல் பரக்காவிலே நடைபெறுகின்ற மீலாதுன் நபி பெருவிழாவின் தொடர்ச்சியாக 20வது வருடமாகவும் இந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற அவர்களுடைய அனுபவங்கள் பற்றியும் அதன் சிறப்பம்சங்கள் பற்றியும் நாங்கள் இந்த இடத்திலே மௌலவி அல் ஹாஃபில் டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களிடம் பல கருத்துக்கள் இருக்கக்கூடும். அவர்களிடம் இது பற்றிய கருத்துக்களை நாங்கள் கேட்க விளைகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெலிகமையிலே பைத்துல் பரக்காவிலே நடைபெற்று வருகின்ற மீலாது நபி மாநாட்டிற்கு வருகை தருகின்ற நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு வழங்கியிருக்கிறான். அந்த இறைவனுக்கே அனைத்து புகழும். இந்த விழாவிலே கலந்து கொள்வதில் நான் அடைகின்ற பேரானந்தம் குதூகலம் அலாதியானது. பொதுவாகவே மீலாது நபி பெருவிழா நடைபெறுகிறது, இந்த நாடு முழுவதும் நடைபெறுகிறது, உலகம் எங்கிலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதன் மூலம் மக்களுக்கு பல்வேறு பலன்களும் பிரயோஜனங்களும் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இங்கே வெலிகமவிலே பைத்துல் பரக்காவிலே நடைபெறுகின்ற மீலாது நபி பெருவிழா வித்தியாசமானது. காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை அவர்களது பேர பிள்ளைகளோடு அமர்ந்து கொண்டாடுகின்றனர் பாக்கியம். இதை நான் அடிக்கடி இந்தியாவிலே மார்க்க அறிஞர்களிடம் சொல்லிக்கொண்டே இருப்பேன். வருடந்தோறும் இறைவன் எனக்கு ஒரு நற்பாக்கியத்தை தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர பிள்ளைகளோடு இருந்து கொண்டு அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற நற்பேறு எனக்கு கிட்டிருக்கிறது என்று நான் அடிக்கடி சொல்வேன். உண்மையில் அதுதான். இந்த மீலாது நபி பெருவிழாவின் மூலம் மக்களுக்கு பல பிரயோஜனங்கள், குறிப்பாக இந்த நாட்டிற்கு என்று நாம் உறுதியாக சொல்லலாம். இந்த நாட்டில் இருக்கிற அமைதி, பொருளாதார வளர்ச்சி, இடையிலே ஏற்பட்ட பொருளாதார தடை கூட இன்னைக்கு அகன்று கொண்டு வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் இது போன்ற மீலாது நபி பெருவிழாவினுடைய பரக்கத் என்பதுதான் காரணம் என்று நான் அறுதியிட்டு சொல்லுவேன். இந்த நாட்டிலே மக்கள் அமைதியோடு வாழ்கிறார்கள், நல்லிணக்கத்தோடு வாழ்கிறார்கள், சகோதரத்தோடு வாழ்கிறார்கள். பல்வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் இங்கு இருந்தாலும் கூட ஒற்றுமை உணர்வோடு வாழ்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் காரணம் இந்த மீலாது நபி பெருவிழாதான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோட்பாடு எப்படி இருந்தது, அவர்களுடைய தத்துவம் எப்படி இருந்தது என்று கூறுகின்ற போது எல்லா மக்களும் அதை வரவேற்கிறார்கள். சரி, வெலிகமையிலே நடைபெறுகிறது. இதை அல்லாமா அல் ஆரிஃப் பில்லா அஷ்ஷேகுல் காமில் அஸ்-சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி வல் ஹாஷிமி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள்தான் தொடங்கினார்கள். அதிலே தான் 20 ஆண்டு காலங்கள் இப்போது நடைபெற்றிருக்கிறது. அவர்களுடைய பாரம்பரியத்தையும் நாம் தெரிந்து கொண்டால் மிக நல்லது. அவர்களுடைய பாட்டனார் ஜமாலியா மௌலானா பக்தாது மாநகரத்திலிருந்து தான் இங்கே வருகை தந்தார்கள். அந்த ஜமாலியா மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்தாது மாநகரத்திலே பாபு ஷேக் என்கின்ற இடத்தில் பைத்து ஷுரஃபா என்ற இல்லத்தில் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த இடம் மேல்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரவுலா ஷரீஃப் இருக்கிற இடத்திற்கு மிக அருகில்தான், அந்த வளாகத்திற்கு அருகில்தான் அந்த பைத்து ஷுரஃபா இருக்கிறது. அஸ்ஸையீது ஜமாலியா மௌலானா அவர்கள் இராணுவ தளபதியாக இருந்தார்கள். அவர்கள் ஓய்வு பெற்றதற்கு பிறகுதான் அவர்கள் பெற்ற கல்வியை மற்றவருக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு நாடுகளுக்கு சென்றார்கள். அதில் ஒன்றுதான் இந்தியா, இலங்கை எல்லாம். அந்த காலத்திலேயே 12,000 சீடர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள். நினைத்தாலே ஆச்சரியமா இருக்கிறது அல்லவா? ஆம், அதுதான் உண்மையும் கூட. இந்த அஸ்ஸையீது ஜமாலியா மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை அஸ்ஸையீது ஜமாலுத்தீன் மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபிக்ஹ் கலையிலே, மார்க்க சட்ட திட்டங்களிலே மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் பகதாது மாநகரத்து மக்கள், குறிப்பாக உலமா பெருமக்கள் எல்லாம் இமாமுல் ஆலம் என்று குறிப்பிட்டு அழைப்பார்களாம். இமாமுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவளை பற்றி நமக்கு தெரியும். இவர்களையும் இமாமுல் ஆலம் என்று குறிப்பிட்ட அளவிற்கு ஃபிக்ஹ் கலையிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். அந்த ஜமாலுத்தீன் மௌலானா அவர்களிடம் பெற்ற மார்க்க கல்வி, ஆன்மீக கல்வி, இதைத்தான் ஜமாலியா மௌலானா அவர்கள் உலகெங்கிலும் சென்று சொன்னார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். அந்த ஜமாலுத்தீன் மௌலானா அவர்களிடம் ஹிலாஃபத்து பெற்றார்கள் ஜமாலியா மௌலானா அவர்கள். எப்படி என்றால், குறிப்பாக சில தரீக்காக்களை உங்களுக்கு சொல்லலாம். காதிரியா தரீக்கா, ஷாதுலியா தரீக்கா, நக்ஷபந்தியா தரீக்கா, இப்படி பல்வேறு தரீக்காக்களுக்கு ஹலீஃபாக இருந்தார்கள் ஜமாலியா மௌலானா அவர்கள். பல்வேறு கவிதைகளை அரபி மொழியில் ஆய்த்திருக்கிறார்கள். அது குடும்பத்திற்கே உண்டான சிறப்பு. அது அந்த குடும்பத்தில் யார் வந்தாலும் ஒருவர் பின் ஒருவராக இந்த கவிதை ஆற்றுவதிலே மிகப்பெரிய தேர்ச்சி உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த ஜமாலியா மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் 32வது தலைமுறையிலே வருகிறார்கள்.
ஹஸ்ரத் அவர்களே, அத்தரீக்கத்துல் ஹக்கியத்துல் காத்ரியாவினுடைய சிறப்புகள் எண்ணற்றவை. அவற்றை நாங்கள் தொடர்ந்தும் கூறிச் செல்வதானால் நாங்கள் எண்ணற்ற அளவில் அவற்றை கூறிக்கொண்டே செல்லலாம். பல நாட்கள் மேடை போட்டு அதனை நாங்கள் முழங்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நிலையிலே நாங்கள் இன்றைய தினத்தில் ஞாபகப்படுத்தக்கூடிய எங்களுடைய உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் பற்றி நாம் ஏன் இந்த நேரத்தில் அவர்களுடைய சிறப்புகளை மக்களுக்கு கூற வேண்டும் என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள்.
மீலாது நபி பெருவிழாவை நாம் நடத்துகிறோம் என்றால் பல காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவருக்குண்டான கடமை அது. உயர்ந்த மார்க்கம் இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் தான் கிடைத்தது. அருமறை வேதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூலமாகத்தான் நாம் கிடைக்கப்பட்டோம். நம்மை படைத்த இறைவன் யார், அவர்கள் மூலமாகத்தான் நாம் புரிந்து கொண்டோம். அந்த இறைவனை வணங்குகின்ற நற்பாக்கியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகத்தான் நாம் பெற்றோம். அவர்களுக்கு மீலாது நபி விழா கொண்டாடுவதில் பல்வேறு முஸ்லிம்களும் முன்னெடுக்கிறார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களும் இதை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு என்னவென்றால், இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் மீலாது நபி விடுமுறை என்றே விடுகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பலன்கள், அவர் கொண்டு வந்த சட்ட திட்டங்கள், புரட்சி, மறுமலர்ச்சி மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது அதனால்தான். அதன் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரு பிள்ளையாக இருக்கிற சையத் ஹலீல் அவுன் மௌலானா கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களுக்கு மிக பங்கு இருக்கிறது. ஏன் அவர் பாட்டனார் அல்லவா? அதன் வழியிலே தான் அந்த யாசின் மௌலானா அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அது சையத் ஹலீல் அவுன் மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு, இப்போதைக்கு சையத் யாசின் அலி மௌலானா, சையத் ஹலீல் அவுன் மௌலானா அவர்களுடைய பணியை இன்றைக்கு சையத் யாசின் அலி மௌலானா தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறப்பாக. இவர்கள் பல்வேறு உயர்நிலை கல்வி பெற்றிருக்கிறார்கள், BA, MBA என்கின்ற கல்வி பெற்றிருக்கிறார்கள். சிங்கப்பூரிலே மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் ஹக்கியத்துல் காதிரியாவுடைய அந்த தரீகாவிற்கு தலைமையேற்று மிக சிறப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும் என்று உலகமே ஏன் திட்டமிடுகிறது என்றால், உலகம் அடைந்த பலன் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த போது மனித சமூகத்திற்கு மத்தியில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள், பிறப்பால் ஒரு மனிதன் உயர முடியும் தாழ முடியும் என்கின்ற நிலையை மாற்றி அமைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறப்பால் ஒரு மனிதன் உயரவும் முடியாது தாழவும் முடியாது, அவனை நன்னடத்தை மூலமாகத்தான் உயர முடியும் என்பதை நிலைநாட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்கள் சமூகத்தின் கண்கள் என்பதை நிலைநாட்டினார்கள். ஒரு சமூகத்தின் உயர்வு பெண்களின் உயர்வில் தான் அமைந்திருக்கிறது என்பதை சொன்னது மட்டுமல்ல, நிலைநிறுத்தி காட்டினார்கள். உலக மனிதர்கள் அத்தனை பேரும் சமம் என்பதை இன்றைக்கு கூட பள்ளிவாசல்களுக்கு சென்றால் தொழுகையிலே அணிவகுத்து நிற்கின்ற போது முதலாவதா வரக்கூடியவர் முதல் அணியிலே இருப்பார், அவர் தொழிலாளியாக இருந்தாலும் கூட. அடுத்து பின்னால் வரக்கூடியவர் இரண்டாவது அணி மூன்றாவது அணி தான், அவர் முதலாளியாக இருந்தாலும் சரிதான். காரணம், அங்கே சமத்துவம் பேணி பாதுகாக்கப்படுகிறது. ஹஜ்ஜின் போது கூட அரபா மைதானத்திலே பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் வருவார்கள், பல்வேறு மொழியை பேசுகின்ற மக்கள் அங்கே வருவார்கள். ஆனால் கூட எல்லோரும் ஒரே உடையிலே இருப்பார்கள். இறைவனுக்கு முன்பு அனைவரும் சமம் என்கின்ற தத்துவத்தை வெளிப்படுத்துகிற சமத்துவ மாநாடு தான் அந்த அரபாவுடைய மைதானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு என்னென்ன சுதந்திரம் உண்டு என்பதை அறிவித்தார்கள் அல்லவா? மனிதர்களுக்கு கூட மனிதர்களுடைய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் வழங்கினார்கள் என்பதை விட வழங்கினார்கள், அதை விட ஒரு மனிதனுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுக்கு என்னென்ன சுதந்திரம் உண்டு அதையும் சொல்லி காட்டியவர்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் வருகை தராவிட்டால் மனிதர்களுக்கு இவ்வளவு உரிமைகள் இருக்கிறதா, சுதந்திரம் இருக்கிறதா என்பதை தெரியாமல் போயிருக்கும் இந்த உலகத்திற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமூகம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதை பல்வேறு ஓமானங்கள் மூலம் சொல்லி காட்டினார்களே. மனித சமூகம் ஒரு கட்டடத்தின் கற்களை போன்றிருக்க வேண்டும். ஒரு கல் இன்னொரு கல்லை பற்றி பிடித்து கொண்டு நிற்கிறது. அதுபோன்றுதான் மனிதர்களில் ஒருவர் மற்றவரை சார்ந்து வாழ வேண்டும், பிரிந்துவிடக் கூடாது என்பதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்று சொன்னார்கள். விதவை திருமணம் உண்டு என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவர்களுடைய வருகையால் தான் இந்த உலகமே மறுமலர்ச்சி கண்டது. ஆகவேதான் இந்த உலகம் அவர்களை மெச்சுகிறது, போற்றுகிறது, பாராட்டுகிறது, அவர்களை நினைவு கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியிலே நாங்கள் இப்போது பாடல் ஒன்றுக்கு செல்கின்றோம். எங்கள் கண்ணியத்திற்கும் அன்புக்கும் உரிய ஷேக் நாயகம் ஜமாலியா அசைத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைன்.